Annamalai IAS அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா தகுதிகளும் ஜாதக கட்டத்தில் இருக்கு. ஆயில்ய நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் என்பது படிப்பு வித்தைக்கு முக்கியமானது. அந்த லக்னாதிபதி போய் இவர் வந்து நல்ல நிலையில் இருக்கதால் இவர் எப்போதும் ஸ்ட்ராங்காக இருப்பார். மூணாம் இடத்துல வந்து கேது பகவான் அமைந்திருக்கார். கேது மூன்றாம் இடத்துல உள்ளவர்கள் எல்லாமே வந்து எதையும் யோசனை பண்ணி தீர்க்கமாக அழகாக செய்யக்கூடியவர். ஆறுக்கும் உரியவர் வந்து ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்ததால் இவர் வேக பேச்சு வந்து ரொம்ப வேகமா இருக்கும். செவ்வாயே தெரியும்ல பேசும். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதுல இருப்பதனாலும் இவர் எப்பவுமே வந்து நேர்மை தவற மாட்டார். புலியோட கேரக்டர் என்ன பாக்குறது வந்து பதுங்கும் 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 வந்து பாஞ்சுதுன்னா அடிச்சு தூக்கி தோல்ல போட்டு போய்கிட்டே இருக்கான். பூர்வ புண்ணியம் பண்ண முக்கியமான நல்லவர்களும் ஆன்மீகவாதிகளும் பல பேர் உண்மையானவர்களும் இவர் கூட இருப்பாங்க. ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், விரோதிங்கிறவங்களும் கூட இருக்காப்புல. மறைமுக எதிரிகளும் வந்து கூடவே இருப்பாப்புல. ஆனா அதையெல்லாம் வெல்லக்கூடிய பவர் வந்து இயற்கையாவே இவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அஷ்டம சனி விலகிட்டாலே இதுக்கப்புறம் இவர் வந்து அரசியல்ல வந்து டேக்கப், அதாவது மேல பறந்துகிட்டே இருப்பார் தவிர இவருக்கு இன்னும் இறங்கு முகமே கிடையாது, ஏறு முகம்தான்.
இவருடைய எல்லை வந்து அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற இதுல நிக்குமா?
ஜாதக கட்டத்தை பார்த்தா இந்த பாரத தேசத்துல இவர் ஒரு தூணா இருக்கக்கூடியவர், இந்த ஒரு மூளையா செயல்படக்கூடியவர், பிரதமரா போறதுக்கு கூடிய அமைப்பு இவர் இதுல இருக்கு ஜாதகத்துல இருக்கு.
அப்ப கண்டிப்பா பிரதமர் அவர், வருங்கால பிரதமர்னு சொல்லலாம்.
தாராளமா சொல்லலாம். 8-9 வருஷத்துக்கு தாண்டி இவர் வந்து ஒரு பாரத பிரதமர் அப்படிங்கிற நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஒரு பிரபல ஜோதிடர் அவர்களை வந்து பார்க்க போகிறோம். அவர்கிட்ட பேச போகிறோம். அவர்கிட்ட ஒரு சின்ன கலந்துரையாடல் என்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். அவங்க பேர் என்ன அப்படின்னா Thamarai Selvam. இவங்க வந்து சினிமா துறையை சார்ந்தவங்க தான். பல பேருக்கு சிங்கப்பூர், மலேசியா அங்கேருந்து ஆரம்பித்து பல்வேறு வெளிநாடுகளில் உள்ளவங்களுக்கெல்லாம் இவங்க வந்து ஜாதகம் கணிச்சு கரெக்டான இதை நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கும் நிறைய சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக நீண்ட நாள் நண்பர், கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு மேலே எனக்கு நேரடி தொடர்பில் உள்ளவங்க. ரொம்ப தங்கமான மனிதர். உண்மையை மட்டுமே பேசுவார். அது எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் சரி உண்மையை மட்டும் தான் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆள். அவரை தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். அவங்க பேர் வந்து Thamarai Selvam. வணக்கம் சார். வாங்க.
சார் வணக்கம். வணக்கம்.
வணக்கம். ஜோதிடர் Thamarai Selvam அவர்கள்ட்ட annamalai யுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, எப்படி இருக்கு, அதை முறை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓம் நமச்சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் குருநாதர் சிவசுப்பிரமணியர் அவர்கள் பாதம் தொட்டு இப்போ annamalai அவர்களின் ஜாதகத்தை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்தேன். அதனுடைய முழுமையை நான் இப்போ சொல்கிறேன். annamalai அவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் கடகராசியில் பிறந்திருக்கிறார். கடகம் என்பது காலபுருஷனுக்கு 4வது இடம், தாய்மையை குறிக்கக்கூடிய இடம், நீர் ராசி. அதே போல வந்து தாய்மைக்கு முக்கியமான ராசிங்கிறது கடகராசி. அங்கே ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அவர் வந்து அகத்தியம் பெருமான் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். அகத்தியம் பெருமானை வெல்ல இந்த உலகத்தில் எவராலும் பிறந்ததில்லை, பிறக்கவும் முடியாது. அவர் சிவபெருமானும் பார்வதியும் தன் மகனை என்று அழைத்தவர் அகத்தியம் பெருமாளை தான். பொதிகமலையை உருக வைத்தவர். ஒரு காலத்தில் அதை ராவணன் வந்து இவரோட வந்து இசையில் வந்து வெல்ல கூப்பிட்ட பொழுது இவர் வந்து ராவணனே தோற்கடித்தார். தோற்கடித்து இவரை தோற்கடிப்பதற்கு யாருமே இருக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து பொதிகமலையே உருக வைத்தார். உருக வைத்து விட்டு ராவணன் கேட்டாப்புல, நான் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன சொன்னார், நீ எதுவும் செய்ய வேண்டாம், என் மக்களை வந்து நிம்மதியாக வாழ விடு அப்படி என்று ராவணன் சொல்லிவிடுவார். அது மட்டும் இல்லை, இசையில் நடனமாடி கொண்டிருந்த போது அந்த இசைக்க வந்து இந்த நடனத்தில் தவறு இழைத்ததால் அந்த பெண்மணி சாபம் விட்டு நீ போய் பூமுகாரில் பிறை அப்படின்னு என்று சாபம் விடக்கூடிய வந்து ஒரு கோபத்தின் உச்சத்துக்கு போகக்கூடியவர் அகத்தியர். அவர் யாருக்கும் அடங்க மாட்டார். அவர் சித்தம் போக்கு சிவன் போக்கு என்று தன் போக்கில் தான் இருப்பார். அந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் கேரக்டர், அதாவது ஆயில்ய நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் என்பது படிப்பு வித்தைக்கு முக்கியமானது. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து படிப்பு வருமா அப்படி என்று பார்க்கும் பொழுது அந்த புதனை தான் மெயினாக பார்ப்பார். புதன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கா, அது எந்த இடத்துல இருக்காப்புல, அதுக்கப்புறம் 2ஆம் இடம் 4ஆம் இடம் அப்படின்ட்டு அந்த என்னென்ன படிப்பு, முதல் படிப்பு, அதுக்கப்புறம் உயர்நிலை பட்டப்படிப்பு என்று பார்ப்பார்கள். முக்கிய காரணம் வந்து புதன். புதன் தான் வந்து மிக நுண்ணிய அறிவு படைத்தது வந்து புதன் பகவான். அந்த நட்சத்திரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் annamalai அவர்கள் பிறந்திருக்கிறார். அவர் வந்து கன்னியா லக்கணம், லக்கணமும் அவருடைய புதனுடைய லக்கணம். லக்கணாதிபதி ஆகிய புதன் பகவான் போய் 9வது பாக்கியத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் ரிஷபராசியில். அந்த ரிஷபம் என்பது லக்கணத்திற்கு 9ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது பாக்கியத்தை குறிக்கும். அந்த லக்னாதிபதி போய் இவர் வந்து நல்ல நிலையில் இருக்கதால் இவர் எப்போதும் ஸ்ட்ராங்காக இருப்பார். ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணம் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஏன்னா லக்கணம் நன்றாக இருந்தால் தான் மற்ற விஷயங்களை வந்து இவங்களால் கேப்டன்ஷிப் கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறத சொல்கிறது வந்து லக்கணம் தான். ஆனால் அதே போல் பார்த்தா இவருக்கு 2ஆம் இடமாகிய சுக்கிர பகவான் 2க்கும் 9க்கும் உரியவர். 9ஆம் இடத்தில் ரிஷபத்திலே போய் ரோகிணி சாரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரத்தின் சாரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார் சுக்கிர பகவான். அவருடைய தசை தான் இப்போது அவருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் 9ஆம் இடத்தில் இவருக்கு 4 கிரகங்கள் அமைந்திருக்கிறது. சூரியன், சுக்கிரன், புதன், 4 கிரகங்கள் இந்த இடத்துல அமைந்திருக்கிறது. ஆனால் இப்போது இவருக்கு தற்சமயம் சுக்கிர தசை போயிட்டு இருக்கு. இவர் கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். பிறந்தாலும் லக்கணாதிபதி போய் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 2க்கு உரியவனும் 9க்கு உரியவனும் 9ஆம் இடத்திலே அவர் ரிஷப அவர் வீட்டில் அவர் நல்ல நிலையில் இருக்கிறார். அவருடைய இப்போ தசை தான் போய் கொண்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தா இவருக்கு 2க்கு உரியவன் உச்சமானது ஒரு ஆட்சி நிலையில் இருப்பது மிக ஒரு முக்கியமான விஷயம். அது இல்லாமல் இவர் வந்து ஒரு மிக சிறந்த ஆன்மீகவாதி எப்படி என்று எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, 3ஆம் இடத்துல வந்து கேது பகவான் அமைந்திருக்கார். கேது 3ஆம் இடத்துல உள்ளவர்கள் எல்லாமே வந்து எதையும் யோசனை பண்ணி தீர்க்கமாக அழகாக செய்யக்கூடியவர். எதையும் வந்து யோசனை இல்லாமல் செய்ய மாட்டார். ஏன்னா ஞானக்காரகன் போய் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே 2ஆம் இடத்தில் இவருக்கு செவ்வாய் அமர்ந்ததன் காரணம் பூர்வ புண்ணியாதிபதி. இவருக்கு ஜாதகப்படி பார்த்தா 2ஆம் இடத்தில் ரிஷபத்தில் சனியும் செவ்வாயும் அமர்ந்திருப்பார். அதாவது 5க்கும் 6க்கும் உரிய செவ்வாய் போய் 2ஆம் இடத்திலே வக்கரமாகி அமர்ந்திருப்பார். பூர்வ புண்ணியாதிபதி. அதே போல் வந்து வெகு மக்கள் என்றாலே சனி பகவானை குறிக்கும். அந்த சனியை குறிக்கக்கூடியவர் 2ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து உச்சமானதால் இவர்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் வந்து போக போக அதிகமாக இருக்கும். அதே போல் 4ஆம் இடத்தில் உட்கார்ந்த சூரிய பகவான் வந்து சிம்ம லக்கணத்தை பார்க்கிறார். சிம்மங்கிறது தான் வந்து அரசியலை குறிக்கக்கூடியது, அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. அவர் வந்து 12ஆம் இடமாகிய சூரிய லக்கணத்தை பார்க்கிறார், சூரியனை பார்க்கிறார். இவர் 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 குணம் எப்படின்னா வாக்குஸ்தானம். இவர் பேசுறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் இடத்து சனி பகவான் 6க்கும் உரியவர் வந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்ததால் இவர் வேக பேச்சு வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். செவ்வாயே தெரியும்ல, பேசும். சூரியனுங்கிறது மலை, அதை அடித்து தவிடு பொடியாக்குறது வந்து செவ்வாய் பகவான் தான். ஒரு ஒன்றை வந்து நார் நாராக கிழிக்குதுன்னா செவ்வாய் பகவானுடைய இருந்தால் தான் வந்து பிரித்து எடுக்கிறது வந்து செவ்வாய் தான். இவருக்கு 5க்கு 6க்கு உரியவர் சனி கூட சேர்ந்திருக்கார். இவர் வந்து 3க்கும் 8க்கும் உரிய செவ்வாய் 2ஆம் இடத்து வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்து வேகத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பஞ்சமாதிபதிங்கிற சனி பகவான் உச்சத்தில் உட்கார்ந்து அவர் மந்தன் என்று பேர் கூட உண்டு சனி பகவானுக்கு. அதனால என்ன செய்வார், அந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் வந்து பேச்சை வந்து கொஞ்சம் நிதானிக்க வைப்பார். அந்த சனி பகவான் கூடலைன்னா இவர் பேச்சு இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி இருக்கும். ஆனால் பேச்சில் நேர்மை, தர்மம், சத்தியம் அத்தனையுமே அடங்கியிருக்கும். அதே போல் இவருக்கு வந்து 9ஆம் வீட்டுக்கு அதிபதி 9லே இருப்பதினாலும் இவர் எப்போவுமே வந்து நேர்மை தவற மாட்டார். இன்னொரு விஷயம் பார்க்க போனீங்கன்னா, இவர் வந்து பாலவ கரணத்தில் பிறந்தாங்க. பாலவ கரணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அதுக்கு வந்து சிங்கம் வந்து அதுக்கு வந்து புலி தான் அதுக்கு வந்து விலங்கு. புலியோட கேரக்டர் என்ன பார்க்குறது வந்து பதுங்கும் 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 பதுங்கும், வந்து பாஞ்சுதுன்னா அடித்து தூக்கி தோளில் போட்டு போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவர் பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு முக்கியமான சூரியனும் இதில் 9 உட்காந்துருக்காரு. கூட வந்து ராகு பகவானும் சேர்ந்து உட்காந்துருக்காரு. ஏன்னா பாலவ கர்ணத்துக்கு வந்து ராகு பகவான் தான் வந்து முக்கியமாக நல்லது செய்யக்கூடியவர் வந்து ராகு பகவான். அவரும் போய் 9ல் உட்காந்துருக்காரு. ஆக மொத்தத்தில் இவருடைய ஜாதகம் வந்து மிக வெயிட்டாக இருக்குது. அதை விட முக்கியமாக பார்க்கணும்னா இவர் கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காரு. ஆனால் அந்த லக்கண புள்ளி வந்து உத்திர நட்சத்திரத்தில் போய் அமர்ந்திருக்காரு. உத்திரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுங்கிற யாரு? வெளிச்சமான கிரகம், ஒளி வெளிச்சமான கிரகம். இவர் எல்லா ஆளுமைக்கு உரியவர். ஆனால் இவர் யாருக்குமே அடங்க மாட்டார். ஏன்னா 3ஆம் இடத்துல கேது இருந்தாலே இப்போ எதுக்கும் அடங்க மாட்டார். ஏன்னா அதில் நேர்மை இருக்கும், தர்மம் இருக்கும், சத்தியம் இருக்கும். இவர் எதுக்கும் அடங்கவே மாட்டார். இவருடைய குணம் வந்து பிடித்த பிடிவாதமாக இருப்பார். ஆனால் புலி மாதிரி பதுங்குவார். ஆனால் பாஞ்சா அடித்து தூக்கி தோளில் போட்டு போவார். இவர் பாலவ கர்ணத்தை படி. ஆனால் இன்னொரு விஷயம் எப்படின்னா, இவர் யோகா வந்து துருவம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. அது எப்படின்னா இரு துருவத்தை இணைக்கக்கூடியவர். வடக்கு தெற்கு, அதாவது இரு துருவங்களை இணைக்கக்கூடியவர். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையுமே இணைக்கக்கூடிய ஒரு இது அந்த யோகத்தில் பிறந்தவர். ஆக மொத்தத்தில் இவர் லக்கணத்திலிருந்து இவருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் எதுக்கும் அடங்க மாட்டாருங்கிறதுக்கு வந்து 3ஆம் அதிபதி தைரியத்தையும் வீரியத்தையும் குறிக்கிறது. அந்த அவர் போய் வாக்கு ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ வீரியமான பேச்சு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து 8க்கு உரியவர் செவ்வாய். செவ்வாய் எப்படின்னா 8க்கு அதிபதி ஆகின செவ்வாயும் 2ல் உட்காந்ததுனால இவர் வந்து 8ஆம் இடங்கிறது மறைவு இடத்தை குறிக்கும். அந்த மறைவு ஸ்தானத்தை குறிக்கிற அதை மறைபொருளை வந்து தேடி இவர் வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தவர்.
சார், இப்போ வந்து நீங்கள் வந்து திரு annamalai ஐபிஎஸ்னுடைய ஜாதகப்படி அவர் வந்து எதுக்கும் கட்டுப்பட மாட்டார், அவர் வந்து அவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, அவர் ஒரு இலக்கை அடைய நினைச்சாருன்னா அதை கண்டிப்பாக அடையாமல் விட மாட்டார், அடைவார் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. சம காலத்தில், அதாவது தற்போதைய நிலவரப்படி அவர் பாஜகவினுடைய 3 ஆண்டு வந்து மாநில தலைவராக வந்துட்டார். இதுக்கு முன்னாடி அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்தார். நீங்கள் சொன்ன மாதிரியே நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைச்சிருக்காரு. அதே மாதிரி ஒழுக்கமாகவும் கரெக்டாக வாழ்ந்திருக்காரு. அது நமக்கு அவருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம படிக்கும்போது அது நமக்கு தெரியுது. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, 3 வருஷம் முடிஞ்சுது. அடுத்த 3 வருஷமும் அவர் தான் தமிழக பாஜக தலைவராக அவர் இருக்க போறார். இந்த நேரத்தில் அவருடைய கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு, அவருடைய செயல்பாடுகள் இனிமே அடுத்து எந்த மாதிரி இருக்கும்?
சார், இவர் பிறந்தப்பே வந்து ஆயில்ய நட்சத்திரங்கிறதுனால புதன் திசையில் பிறந்திருக்கார். இவருக்கு புதனும் வந்து இவருக்கு வந்து லக்கணத்துக்கும் 10க்கும் உரியவர். அந்த திசையும் இவருக்கு நல்லா இருந்திருக்கும். ரெண்டாவது வந்து நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த திசை கேது திசை. அது இவர் வாழ்க்கையில் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கியும் படிப்பை நோக்கியும் ஒரு சிந்தனைகள் எல்லாமே வந்து ஒரு தெய்வீகமான சிந்தனையில் போயிருக்கும். வந்த திசை எல்லாமே இவருக்கு வந்து எல்லாம் அற்புதமான திசை. இப்போ நடந்துகிட்டு இருக்குது பார்த்தா சுக்கிர தசை. சுக்கிரன் எப்படின்னா 2க்கும் 9க்கும் உரியவர், பாக்கியத்துக்கும் உரியவர். அந்த திசை வந்து நல்ல நிலையில் இருக்கிறதுனால இவர் வாழ்க்கை வந்து அந்த சுக்கிர தசை ஆரம்பித்ததுலேருந்து எப்பவுமே வந்து கன்னியா லக்கணத்துக்கு வந்து முக்கியமாக யோகாதிபதினு சொல்கிறது வந்து சுக்கிரனும் சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவான் வந்து வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, சுக்கிரன் போய் 9ல் உட்காந்துருக்காரு. அதேமாதிரி கரணநாதனும் போய் இந்த ராகுங்கிறவரும் 9ல் உட்காந்துருக்காரு. அதே இடத்துல சூரியனும் உட்காந்துருக்காரு. 9ஆம் வீட்டில் வந்து சூரியனும் உட்காந்துருக்காரு. புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாரும் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இப்போ இந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார், எப்போவுமே எங்கேருந்து ஆட்சி நடத்துகிறாங்களோ அதை திரிகோண பாவங்களை இயங்க வைப்பாப்புல. இப்போ ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் நடத்துகிறாரு. அவர் அங்கேருந்து அதனுடைய அடுத்த இடம் என்னென்னா 5ஆம் இடம் வந்து திரிகோணத்தில் வந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம், இது எல்லாமே எங்கே. 5ஆம் இடங்கிறது வந்து இவருடைய லக்கணம், 9ஆம் இடங்கிறது இவருடைய பாக்கியமான இடம். இது எல்லாமே இயங்குறப்ப நெக்ஸ்ட்டு இவருக்கு வரப்போகிறது வந்து 2025 8வது மாதத்துலேருந்து சூரிய தசை ஆரம்பிக்கும். சூரியங்கிறது வந்து அரசியலுக்கும் அதிகாரத்துக்கும் முக்கியமான கிரகம் வந்து சூரியன் தான். சூரியன் பலம் இருந்தால் சிம்ம அந்த இடம் சிம்ம ராசி பலம் பெற்றால் தான் அரசியலில் வந்து ஜெயிக்க முடியும், ஜொலிக்க முடியும், அந்த அதிகாரத்தை வந்து கையில் எடுத்து செய்ய முடியும்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த சிம்மத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார், அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் அந்த சிம்மத்தினுடைய அதிபதி 9ல் போய் உட்காந்துருக்கார். அதே மாதிரி இவர் தசை நடத்துகிறப்ப அதே மாதிரி லக்கணம் இதே மாதிரி அந்த இடங்கள் எல்லாமே 9ஆம் இடம் இதெல்லாம் இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ இவர் வாங்கின லக்கண புள்ளியும் பார்த்தா சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்திரங்கிற நட்சத்திரத்தில் அந்த புள்ளியை வாங்கியிருக்கார். லக்கண புள்ளி வந்து உத்தரத்தில் விழுந்திருக்கு. இப்போ அதனால இந்த இவருடைய அந்த மொத்தமே இவருடைய சூரியனுடைய ஆதிக்கத்தில் இயங்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் இவர் வாங்கின புள்ளியும் லக்கண புள்ளியும் சூரியன். அதே மாதிரி இப்போ 12வது திசை என்னன்னா 12ங்கிறது விரயம். அவர் போய் 9ல் உட்காந்துருக்காரு. ஆக மொத்தத்தில் இவர் வந்து அந்த அரசியலுக்காக, அந்த அரசு சம்பந்தப்பட்டதுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியவர், உழைச்சிக்கிட்டு இருப்பார். இவருக்கு உறக்கம் என்பது ஏதுங்கிறது எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்க முடியாது. எந்த நேரமும் அறிவார்ந்த விஷயங்களையும் இந்த நாட்டினுடைய நல்லது செய்ய வேண்டிய விஷயங்களையும் யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இன்னமும் சொல்லப்போனால் இந்த பாரதத்தில் வந்து இவர் வந்து ஒரு தூண் மாதிரி இருக்கக்கூடியவர். இந்த
சரி, இப்போ நம்ம வந்து 2025க்குள்ள நுழையிறோம். இப்போ அந்த 2025 அவருடைய கிரக அமைப்புப்படி என்ன மாதிரியான இதை அவருக்கு கொடுக்கும்? ஏன்னா அவருக்கு வந்து கட்சிக்குள்ளேயும் சரி வெளியும் சரி நிறைய பேர் அவருக்கு எதிராகவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தேசியவாதின்னு சொல்கிறாங்க, சித்தாந்தவாதின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து கூட இருந்துகிட்டே குழி பறிக்கிற மாதிரியும் சில பேர் அந்த வேலையை பார்க்குறாங்க. கட்சிக்கு உள்ளாலேயும் அந்த மாதிரி இருக்குது. எதிர்த்து இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோ இல்லைன்னா வந்து மற்ற எதிர்கட்சிகளோ கூட அவருக்கு வந்து அதெல்லாம் ஒரு இது எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. சுருக்கமாக என்ன சொல்கிறேன்னா, கூட இருக்கக்கூடியவங்களையும் சமாளிக்க வேண்டியது இருக்குது, எதிரணியில இருக்கு எதிர்த்து நிற்கிறவங்களையும் சமாளிக்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில 2025 வருஷத்துக்குள்ளால அடி எடுத்து வைக்கிறார். இது வந்து அவருக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
இந்த வருஷம் அதாவது ஆயில்ய நட்சத்திரம் அவர் கடகராசியில் பிறந்திருக்காப்புல. அந்த annamalai அவர்கள் கடகராசியில் பிறந்து இப்போ வந்து ஒரு அஷ்டம சனி அவரை விட்டு விலகுது.
எப்போ சார் விலகுது? எப்போ விலகுது இது?
2025 மார்ச்சோட சனி பகவான் வந்து மீனராசிக்கு போயிறார்.
சரி.
அப்போ இவருக்கு வந்து அஷ்டம சனி விலகிடுது. 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது. இன்னும் ஒன்று வந்து இவர் லக்கணப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பூர்வ புண்ணியாதிபதியும் விரோதியும் வந்து சனி பகவான் தான். ஏன்னா இவர் சனி பகவான் பார்த்தா இவர் குடும்பத்தில் 2ஆம் இடத்துல வாக்கில் போய் உட்காந்துருக்காரு. பூர்வ புண்ணியம் பண்ண முக்கியமான நல்லவர்களும் ஆன்மீகவாதிகளும் பல பேர் உண்மையானவர்களும் இவர் கூட இருப்பாங்க. 6ஆம் இடங்கிறது சத்ருஸ்தானம், விரோதிங்கிறவங்களும் கூட இருக்காப்புல. எங்கள் 2ல் செவ்வாய் உட்காந்துருக்காப்புல. செவ்வாய் என்ன 8க்கு உரியவர். அவர் சில அதாவது தேவையற்ற நட்புகளும் இருக்கும், எதிரிகளும் கூடவே இருப்பாங்க. எல்லாம் அந்த குடும்பத்தில் 2 வாக்குஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காப்புல. ஏன்னா 6ஆம் அதிபதியும் 2ல் உட்காந்துருக்காப்புல, 8ஆம் அதிபதினு சொல்கிற செவ்வாயும் 2ல் உட்காந்துருக்காப்புல. அதனால இவருக்கு வந்து விரோதிகள் வந்து எப்போதும் கூடவே இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் விரோதிகள்லாம் வந்து இவர்கிட்ட ஒன்றும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இவர் அகத்தியர் மாதிரி. இவர் வந்து எல்லாரையும் அறிவார், ஆனால் அதை கண்டுக்க மாட்டார். சில விஷயத்தை வந்து கண்டுக்க மாட்டார். ரொம்ப யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருப்பார். அதுவும் அந்த கரணப்படி பார்த்தா எப்படி வந்து புலி வந்து பின்னாடி ரிவேஸ் ஆகி பதுங்கி அந்த சந்தர்ப்பம் வரப்போ தூக்கி அடித்து தூக்கி தோளில் போட்டு போதோ அதேமாரி கேரக்டராக இவர் இருக்கும். ஆக மொத்தமாக வந்து மக்களை நேசிக்கக்கூடிய மனிதராக இருப்பார். ஏன்னா மக்களுங்கிற சொல்கிறவங்க எல்லாமே வந்து இவர் 2ஆம் உட்காந்துருக்காப்புல. ஏன்னா சனி தான் வந்து மக்களை குறிக்கும். நல்லா உச்சமான இடத்துல போய் உட்காந்துருக்காப்புல.
இப்போ மக்கள் ஆதரவு அவருக்கு பெரிய லெவலில் இருக்கும்.
நிறையா இருக்குது. ஆமாம்மா, நிறைய.
ஆனால் உள்ளாலையும் வெளியும் கொஞ்சம் எதிர்ப்புகள்லாம் இருக்குதான்னு சொல்றீங்க. இந்த எதிர்ப்பு வந்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி மூலமாக அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? எதிர்ப்புகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அதாவது லக்கணப்படி பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த ஃபவுண்டேஷன் இது வந்து அமைப்புப்படி பார்த்தா எதிரிகளும் வந்து பக்கத்திலே இருப்பாங்க, குடும்பத்திலே இருக்கிற மாதிரி இருப்பாப்புல. மிக நல்லவர்களும் இருப்பாங்க. எப்படின்னா 5க்கும் 6க்கும் உரிய ஒரு சனி பகவான் போய் 2ல் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து 3க்கும் 8க்கும் உரியவர் போய் 2ல் உட்காந்துருக்காரு. அதனால அந்த வீரியமும் தைரியமும் இருக்கும். அதே மாதிரி மறைமுகத்தை கண்டுபிடிக்க, 8ஆம் இடங்கிறது மறைமுகத்தை சொல்லக்கூடியதான் 8ஆம் இடம். மறைமுக எதிரிகளும் வந்து கூடவே இருப்பாப்புல. ஆனால் அதையெல்லாம் வெல்லக்கூடிய பவர் வந்து இயற்கையாகவே இவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா இவருக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று சொல்லுவாங்க. 9, 10க்கு உரியவன் வந்து ஒன்று சேர்றது வந்து மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா 9ஆம் வீட்டுக்காரன் வந்து சுக்கிரன், 10ஆம் வீட்டுக்காரன் புதன், இவங்க 2 பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்துல உட்காந்துருப்பாங்க. அது இவருக்கு லக்கண புள்ளி வேற சூரியன் ஆயிட்டா இனி வரும் காலத்தில் இவருக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்கு வந்து இப்போ தான் அஷ்டம சனி விலகி இந்த மார்ச்சிலேருந்து 9ஆம் இடம் மீனத்துக்கு போகிறாப்புல.
சரி,
அதுலேருந்து இவருடைய லைஃப் வந்து வேறு லெவலில், அதாவது இது எப்படி போகும்னா இவர் அமைப்பு அடுத்து சூரிய தசை ஆரம்பிக்குது. அது அங்கே தான் அது சூரியனுங்கிறது அரசியல் தசை ஆரம்பிக்குது. அவருங்க 9ஆம் இடத்துல உட்காந்து இயக்க ஆரம்பிக்க போகிறாரு. ஏன்னா ரிஷபத்தில் உட்காந்து அங்கேருந்து இதை லக்கணத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அந்த விசேஷங்கள்லாம் இவருக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இனி வரும் காலம் வந்து இந்த அஷ்டம சனி விலகிட்டாலே இதுக்கப்புறம் இவர் வந்து அரசியலில் வந்து டேக்கப், அதாவது மேலே பறந்துக்கிட்டே இருப்பார் தவிர இவருக்கு இன்னுமே இறங்க முகமே கிடையாது, ஏறு முகம்தான்.
ஏறுமுகம்னு சொல்லிட்டீங்க. சரி, இந்த எதிரிகளுக்கெல்லாம் வந்து என்ன ஆவாங்க? காணாம போயிடுவாங்களா? எந்த மாதிரி ஆவாங்க அவங்க? இதே மாதிரி தான் கூட இருந்தே சதி பண்ணிட்டே இருப்பாங்களா?
ஆனால் எப்போவுமே வந்து என் அஷ்டமாதிபதியும் 2ல் உட்காந்துருக்காப்புல, 6ஆம் வீட்டுக்காரனும் விரோதி, வம்பு வழக்கு விரோதி நோயை குறிக்கக்கூடிய அவரும் 2ல் போய் உட்காந்துருக்காப்புல. இது இருந்ததால எப்போவுமே அந்த எதிரிகள் வந்து மறைமுக இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எடுக்க முடியாது. ஆனாலும் பூர்வ புண்ணியாதிபதி போயும் 2ல் உட்காந்துருக்கார். அந்த நல்லது பண்ணக்கூடிய சனி பகவான் யோகக்காரனும் 2ல் உட்காந்துருக்கார், 5ஆம் வீட்டுக்காரனும் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? அதனால இவர் வந்து எதை இருந்தாலும் இவங்க பின்வாங்கிடுவாங்க, எதிரிகள் வந்து இவரை விட்டு பின்வாங்கிடுவாப்புல. அதனால வந்து இவர் எப்போவுமே ஸ்டாண்டர்டு நிற்கிறதுக்கு, ஏன்னா அகத்திய பெருமாள் பிறந்தத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வேட, கன்னியா லக்கணம்னு பார்த்தாலே வந்து அறிவார்ந்த லக்கணம். அதாவது அந்த ஏன்னா அந்த லக்கணத்தின் அதிபதி புதன் பகவான் இல்லையா சார்? அதனால் அந்த புதன் எப்படின்னா வித்தைக்கு, கல்விக்கு, நுணுக்கத்துக்கு, நுண்ணறிவுக்கு, இது எல்லாத்துக்குமே புதன் பகவான் வந்து முக்கியமான கேரக்டர். அவர் வந்து எதையும் வந்து அழகாக துல்லியமாக வந்து எடை போடக்கூடியவர். இன்னொரு விஷயம் என்னென்னா, 9ல் போயிட்டு புதன் உட்காந்துருக்காரு. கூட யார் உட்காந்துருக்காருன்னா ராகு இருக்கார். இந்த ராகுடைய கேரக்டர் எப்படின்னா எதையும் வந்து தூண்டி விடக்கூடியவர். புதனுங்கிறது படிப்பு, ஆராய்ச்சி, இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து புதன் பகவான். இந்த ராகு சேர்ந்து என்ன பண்ணுவார், படிப்பை வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார், படிச்சுக்கிட்டே இருப்பார், படிப்பார் படிப்பார், தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வந்து இதே ராகு பகவான் வந்து சூரியன் கூட சேர்ந்துருக்கார். சூரியனுங்கிறது யார்? ஒரு அரசு கிரகம் இல்லையா, ஒரு அரசியல் கிரகம் இல்லையா? இந்த ராகு சேர்ந்ததுனால என்ன பண்ணுவார், இந்த கேரக்டரையும் தூண்டி விடுவார். ராகுக்கு வந்து தூண்டி விடுறது தான் அவருடைய அதிகமானதுன்னு வச்சுக்கலாம். அது வந்து ராகு வந்து பிரம்மாண்ட நாயகன் சொல்லுவாப்புல. இவர் கரண படி பார்த்தீங்கன்னா இவர் ராகு வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார். யோகாதிபதியாக உட்காந்துருக்காரு, 9ல் உட்காந்துருக்காரு. இந்த கேரக்டர் எல்லாமே இந்த ராகு பகவானை வந்து தூண்டி விட்டு பெருசுப்படுத்திக்கிட்டே இருப்பார். இவர் வந்து எந்த விஷயத்தையும் வந்து எப்பயுமே வந்து இந்த உலகத்தில் பிறந்த 63 நாயன்மார்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் நட்சத்திரத்தில் அதிகமாக பிறந்திருப்பாங்க. நீங்கள் என்ன பாருங்களேன், 63 நாயன்மார்களுமே. ஏன்னா இவங்க வந்து யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. மற்ற எல்லா கிரகங்களும் வந்து ஓரளவுக்கு கட்டுப்படும். அந்த ராகு கேதுக்கள் மட்டும் கட்டுப்படாது. ஏன்னா இவங்க நீங்கள் பாருங்களேன், ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுவாதி, அனுசம், இது மாதிரி இந்த ராகு கேதுக்கள் நட்சத்திரத்தில் தான் வந்து நிறையா பேர் பிறந்திருப்பாங்க. அதனால வந்து இவருக்குன்னு ஒரு தனித்துவம், அதாவது இவர் ஜாதகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வர்ற தசையும் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ வர்ற தசை இருக்குங்களே இவருக்கு, அடுத்து சூரிய திசை வருது.
என்ன திசை வருது அடுத்து? அது எவ்வளோ நாள் இருக்கும்?
அது வந்து 6 வருஷம் இருக்கும்.
6 வருஷம் இருக்கும்.
6 வருஷம் சூரிய தசை.
சரி.
அந்த அந்த சூரிய தசை வரப்போ அந்த சூரியன் வந்து யாருடைய காலில் போய் உட்காந்துருக்காருன்னா, இந்த கன்னியா லக்கணத்துக்கு 11ஆம் வீட்டுக்குன்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய காலில் போய் உட்காந்துருக்காரு. இப்போ நடந்த தசையும் பார்த்தா சுக்கிர தசை வந்து சந்திரனுடைய காலில் நின்று தான் 20 வருஷம் நடத்தினார். அந்த 20 வருஷத்துல தான் இவருடைய வாழ்க்கை வந்து டேக்கப் ஆகி போயிட்டே இருந்து ஒரு உச்ச லெவலுக்கு வந்து இவருக்கு மறைமுகமாக சொல்லப்போனால் இவருக்கு வந்து பதவி வந்து தேடி வந்திருக்கும். ஆனால் இவர் அடங்க மாட்டார். ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து அடங்க மாட்டார், கட்டுப்பட்டு நிற்கவே மாட்டார்.
கட்டுப்பட்டு நிற்க மாட்டார்.
ஏன்னா அமைப்பு அப்படி. இவருக்கு நேரம் தேடி வந்திருக்கும். அவரை கேட்டால் தெரியும். இப்போ annamalai சார் அவங்கள போய் கேட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆனால் 100% இவர் தேடி ஒரு பதவிகள்லாம் வந்திருக்கும். ஆனால் அந்த பதவி இவர் ஏற்றுக்க மாட்டார். இவர் எப்படின்னு தன்னிச்சா புலி மாதிரி உள்ள ஒரு கேரக்டர், எதுக்கும் அடங்காத கேரக்டர், எதுக்கும் அடங்க மாட்டார். அவர் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து அடக்கவே முடியாது. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற வந்து ஒரு அதுதான் இவர் எண்ணமாக இருக்குமே தவிர ஒரு பதவிக்காக அதுக்காக இவர் நினைக்கிற ஒரு கேரக்டராக இருக்கவே முடியாது.
சரி, இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். மக்கள் ஆதரவு எப்பவும் இவருக்கு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா கோயம்புத்தூர்ல இவரை தோக்கடிச்சு விட்டாங்களே.
அதாவது அந்த இவருக்கு எப்போவுமே ஜனங்களுடைய மக்களுடைய தொடர்பு வந்து விஸ்தாரமாக ஆகிட்டே தான் போகும். ஏன்னா இவரை மக்கள் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுட்டு இதுக்கப்புறம் இனிமே தான் இவருடைய லைஃப்பை பற்றி எங்கே வெளிச்சமாவார். இப்போ வந்து சூரிய தசையில் வந்து சூரியன் மாதிரி வெளிச்சமாக ஆரம்பிச்சிருவார்.
அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த கிரக அமைப்புகள் சரியில்லாம இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை. அதாவது சூரியனுங்கிறது தான் வந்து அவருக்குன்னு உள்ள கேரக்டர். இப்போ சூரியனுக்குன்னு உள்ள கேரக்டர் வந்து அரசியல் தான். ஏன்னா இந்த குரு பகவான் இவர் அரசியல் அமைப்பானது இந்த சிம்ம ராசியை பார்க்குறாரு. இதுக்கப்புறம் இந்த சூரிய தசை வர்றப்ப இவர் வந்து பிரகாசிக்க ஆரம்பிச்சிடுவார். ஏன்னா ஜனங்கள் தான் முக்கியம். இதுக்கு அரசியலில் வந்து ஜனங்களுடைய சப்போர்ட் வேணும். ஆனால் இவருக்கு வந்து ஜனங்கள் போய் ரெண்டாம் வீட்டில் வந்து உச்சத்தில் உட்காந்துருக்காப்புல.
பேர் ஆதரவு கிடைக்கும்னு சொல்றீங்க.
ரிஷப பேராதரவு 100க்கு 100 பேராதரவு கிடைக்கும்.
சரி, முன்னாடி வந்து திரு எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் வந்து மக்கள் ஆதரவோட கொண்டாடினாங்க, மக்கள் வந்து கொண்டாடினாங்க. அதனால தான் அவர் ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துச்சு, முதலமைச்சராகவும் ஆனார். ஆனால் அவர் வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறதெல்லாம் அவருக்கு கனவுலே வாழ்க்கையில நினைச்சிருப்பாரானே நமக்கு தெரியாது. சூழ்நிலையில அவரை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாங்க கட்சியில இருந்து. அவர் வெளியே போன இடத்துல தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு. ஆனால் ஒரிஜினல் அவர் காங்கிரஸ்ல சேர போறதுக்கு விருப்பப்பட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இருந்து கடைசியில் பார்த்தா ஏதோ கிரக அமைப்புகள் அவர் தள்ளி கொண்டு விட்டு அதிமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்க வச்சது. கடைசியில் பார்த்தா அவர் முதலமைச்சராகி சாகிறது வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர். அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த இடத்துக்கு அவர் போனார் மக்கள் ஆதரவோட. திரு annamalai ஐபிஎஸ் அவர்களுக்கு இது மாதிரியான, அதாவது முதலமைச்சர் நேரடியாக கேட்கிறேன், முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு ஜாதகப்படி இருக்குதா இல்லையா? அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. கட்டன் ரைட்டா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுங்க.
அதாவது annamalai ஐஏஎஸ் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா தகுதிகளும் ஜாதக கட்டத்தில் இருக்குது. கட்டம் சொல்லுது. அதாவது கட்டம் எப்படின்னா, இவருக்கு அடுத்து வர அந்த சூரிய தசை வந்து 9ஆம் இடத்துலேருந்து இயங்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ இவருக்கு வந்து மக்களுடைய வெகு மக்களுடைய ஆதரவும் இவருக்கு நிறையா இருக்குது. ஏன்னா அந்த சனி பகவான் நல்லா இருக்காருன்னா சனி முக்கியமாக நல்லா இருக்கணும். இவர் முதலமைச்சர் ஆவறதுக்குடைய எல்லா தகுதிகளுக்குமே இவருக்கு இங்கே இருக்கு. 3ல் வந்து கேது இருக்கார், 4ஆம் இடத்துல வந்து குரு உட்காந்துருக்காப்புல, 9ல் வந்து 4 கிரகங்கள் போய் அமர்ந்திருக்கு, சந்திரன் போய் 11ல் உட்காந்துருக்காரு. அடுத்து வர திசை நடத்த போகிறது வந்து சந்திரன் காலில் இருந்து தான் வந்து சூரிய திசை நடத்த போகுது. இப்போ வந்து இனிமே தான் இவர் வந்து பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு பெறுவார். மிகப்பெரிய ஆதரவு. ஏன்னா சந்திரனே பெண்கள் கிரகம்ல, பெண்கள் மத்தியில் வந்து மிகப்பெரும் ஆதரவு பெற்று இவர் வந்து முதலமைச்சர் ஆவறத்துக்குடைய எல்லா தகுதியும் இவருக்கு இருக்கு.
அப்ப கண்டிப்பா முதலமைச்சர் ஆவார் வரக்கூடிய தேர்தலில்.
வரும் தேர்தலில் இவர் முதலமைச்சர் ஆவார். ஜாதக கட்ட சொல்லுது.
ஆவார். சரி, எம்ஜிஆர் அவர்களுக்கும் பெண்களுடைய ஆதரவு தான் அதிகமாக இருந்து அவர் முதலமைச்சராக வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சது. சரி, இப்போ வந்து annamalai அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்றீங்க. 2026 தான் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அந்த 2026 கிரக அமைப்புப்படி அவர் முதலமைச்சர் ஆவார். இனிமேல் எல்லாமே ஏறுமுகம்னு சொல்றீங்க. சரி, எனக்கு அடுத்து இன்னொரு கேள்வி. இவருடைய எல்லை வந்து அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற இதுலேயே நிற்குமா? தமிழக அரசியல்லே நிற்குமா? அப்படி எடுத்துக்கிடுங்க. தமிழக அரசியல் அளவுக்கு தான் அவருடைய எல்லை இருக்குமா? இல்லை மத்திய அரசுக்கு போய், அதாவது பிரதமர் ஆகக்கூடிய அளவுக்கு இவருடைய ஜாதக கட்டம் அமைப்புகள் இருக்குதா?
எப்படின்னா இந்த இவர் ஜாதக கட்டத்தை பார்த்தா இந்த பாரத தேசத்தில் இவர் ஒரு தூணாக இருக்கக்கூடியவர், இந்த ஒரு மூளையாக செயல்படக்கூடியவர். எல்லாரும் பெரிய மிகப்பெரும் அறிவாளிகள், மிகப்பெரும் அறிவாளிகள் அத்தனை பேரும் இவரை வந்து இவருக்காக காத்திருக்கக்கூடிய ஜாதக கட்டமாக தான் இவர் இருக்குது. ஏன்னா கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கார், மிகப்பெரும் அறிவாளி. ஏன்னா அறிவாளி வந்து அறிவாளி எல்லாருமே தேடுவாங்க. ஏன்னா மூளை, இவருடைய மூளை அறிவு எல்லாம் பார்த்தா எல்லாமே பிரமிச்சு போகிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா இவருடைய ஒரு ஒரு விஷயமும் பார்த்தா அதை யாருமே கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவராக இருப்பார். மொத்தத்தில் இவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கியும் பிரதமராக போகிறதுக்கு கூடிய அமைப்பும் இவர் இதில் இருக்குது, ஜாதகத்தில் இருக்குது.
அப்ப கண்டிப்பா பிரதமர் ஆவார், வருங்கால பிரதமர்னு சொல்லலாம்.
தாராளமாக சொல்லலாம். இவர் ஜாதக கட்டம் சொல்லுது. ஆக மொத்தத்தை இவருக்கு வந்து பிரதமராகிறதுக்கும் இருக்குது. ஆனால் இவர் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அடங்காமல் இது மாதிரி மக்களின் தலைவனாக தான் இவர் இருப்பார் தவிர ஒரு சின்ன ஒரு போஸ்டிங்லேயோ ஒரு இதுலேயோ வந்து இவர் வந்து அடங்கிட மாட்டார்.
பிரதமர் ஆவார். அப்போ திரு annamalai ஐபிஎஸ் வந்து அவர்கள் வந்து இப்போ பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆவாருன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
அது வந்து அவருடைய ஜாதக அடிப்படையில எந்த அவருடைய ஜாதகத்துல எந்த வருஷத்துல இது நடக்க வாய்ப்பு இருக்கு? அதாவது அவருடைய எத்தனாவது வயசுல நடக்கிறதா இருந்ததுன்னா நம்ம இதுபடி எந்த வருஷத்தை சொன்னா மக்களுக்கு புரியும். எந்த வருஷத்துல இது நடக்கிறதுக்கு பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? இப்போ 2026 முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அடிச்சு சொல்லிட்டீங்க. இதே மாதிரி பிரதமர் ஆகணும்னா அவர் எந்த வருஷத்துல ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
இப்போ இவருக்கு ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சூரிய தசை போயிட்டுருக்கு. சூரிய தசை வந்து ஒரு 6 வருஷம். இந்த சூரிய தசையில் வந்து ஒரு அரசியல் அங்கீகாரத்தில் வந்து சிம்மாசனத்தில் உக்காந்துருவார். அதுக்கப்புறம் வர்றது வந்து சந்திர தசை. அந்த சந்திர தசை வந்து 11க்கு உரியவர். இந்த கன்னியா லக்கணத்துக்கு 11க்கு உரியவர். இவர் தசை எதில் நடத்துறதுனா ஆயில்ய நட்சத்திரத்தில் நடத்துகிறப்ப இவர் வந்து இனி வரும் அடுத்து இன்னும் ஒரு 8-9 வருஷத்துக்கு தாண்டி இவர் வந்து ஒரு பாரத பிரதமர் அப்படிங்கிற நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக
ஓ, என்ன ஒரு 8-9 வருஷத்துக்கு பிறகு அதுவும் நடக்கும் அப்படிங்கிறீங்க.
இருக்குது. நடக்கும்.
சரி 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 சரி. நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் கணிச்சதுபடியே நடக்கட்டும். மிகப்பெரிய அளவில் இந்த நாடு முன்னேறட்டும் அவருக்கு தலைமையிலையும். தமிழகம் வந்து விடுதலை ஆகட்டும். தமிழகத்தில் வந்து அவர் முதலமைச்சர் ஆனார் அப்படின்னா இங்கே என்ன மாற்றங்களெல்லாம் இவர் வந்து செய்வாருன்னு நினைக்கிறீங்க ஜாதக அடிப்படையில்?
ஜாதக அடிப்படையில் இவர்கிட்ட வந்து பொய், பித்தலாடு இது மாதிரி விஷயங்கள் அந்த ஜாதகப்படி இருக்காது. மொத்தமும் வந்து நேர்மையும் தர்மத்தையும் கொண்டு வர்றது, ஆன்மீகத்தை வந்து மக்களுக்கு வந்து நல்ல நிலையை கொடுக்கறது, இதை மாதிரி இந்த தீய விஷயங்கள்லாம் வந்து இவர் முதலமைச்சர் ஆறாருன்னா இந்த தேவையில்லாத தமிழகத்தில் நடக்கிற இந்த தீய செயல்கள், தீய இதெல்லாம் வந்து இவர் வந்து எடுத்துருவார்.
அப்போ லஞ்சம் லாவண்யம் இதெல்லாம் இருக்காது.
இதெல்லாம் இருக்காது. ஏன்னா வந்து இவர் நட்சத்திரம் இவர் அமைப்பாக தான் சொல்லுது. உண்மையிலே வந்து ஒரு நேர்மையான ஒரு லக்கணம், நேர்மையான அமைப்புகளாக கொண்டிருக்காரு இவருக்கு. இவர் வந்து எப்படின்னா ஆன்மீகம் தான் இவருக்கு வந்து அதிகமாக இவருக்கு கேரக்டர் வேலை செய்யுது. இது வந்து கொஞ்சம் தர்மப்படியே இவர் நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அந்த ஜாதகம் இருக்குது.
அப்போ யூபியில் யோகி ஆதித்யநாத் அந்த சன்னியாசி கொடுக்கக்கூடிய ஆட்சியை மாதிரி தமிழகத்திலையும் ஒரு நேர்மையான இந்த குண்டாசு இந்த ரவுடிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக வழங்குவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
அதை அப்படி தாராளமாக விளங்கலாம், தாராளமாக விளங்கலாம். ஏன்னா இவர் 2ல் வந்து செவ்வாய் போய் உட்காந்துருக்காரு, எதையும் தவிடு பொடி ஆக்கிடுவார். இவர் வந்து ஒரு மலைன்னா மலையை வந்து அட்டிச்சு ஒட்டச்சு எதையும் பிரித்து மேறாரு பார்த்தீங்களா, அந்த உடைய அமைப்பில் தான் இவர் ஜாதகமே இருக்குது.
சரி சரி. இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து ஏராளமான ஊழல்களெல்லாம் செய்து ஊழல் பிரிச்சாளிகளாக உட்கார்ந்துருக்காங்க. அது அவ்வளோத்தையும் தப்பி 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 வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து திரு annamalai ஐபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆனா இவங்க அவ்வளோ பேரையும் பிடிச்சு போட்டு மிதிச்சு போடுவாருன்னு சொல்றீங்க.
100க்கு 100 உண்மை சார். இது எப்படின்னா இவரை வந்து வெல்ல முடியாது. அகத்தியர் மாதிரி இதே நிலையில் உள்ள போஸ்டிங்கில் உள்ளவங்க இவரோட நேராக வாதிட்டு ஜெயிக்கிறதுக்கு யாரும் இனிமேல் பிறக்கவும் இல்லை, பிறக்கவும் முடியாது, இவரை ஜெயிக்க முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஞானம் உள்ளவர், அறிவு உள்ளவர். இவரோட எதிர்த்து நின்று எதிரி வந்து இவரை வந்து வீழ்த்த முடியாது. எதிரிகள் வந்து பின்வாங்கி தான் போகணும். ஆனால் இவர் வந்து ஒரு கையில் எடுத்து வர்றப்ப இவர் அதுக்கான ஆட்களையும் அதுக்கான ஆள் ரெடி பண்ணி அதேமாரி வந்து இந்த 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 லஞ்சம் இருக்காது. அதேமாதிரி இந்த மதுவை கண்டிப்பாக ஒழிச்சிடுவார். மதுவை வந்து ஃபஸ்ட்டு ஒழிச்சிடுவார்.
ஒழிச்சிருவார். போதைப் பொருள்.
ஆமாம், பெண்களுக்கு எது தீங்கு விளைவிக்குதோ அது சம்மந்தமாக இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து விதவி ஆகிட்டாங்க. இன்றைக்கி கணக்கு வழக்கு இல்லாத இது போய் ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இவர் வந்தார்னா ஃபஸ்ட்டு மதுவை அடிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா லஞ்ச லாவண்யத்தை வந்து சரி பண்ணுவார். இந்த அரசியல் அமைப்பு வந்து அந்த ஆட்சியாளர்களை வந்து சரியாக இயங்க வைக்கிறதுக்கு வழிகளை வந்து இவர் சொல்லி கொடுத்துருவார்.
ஓ! அப்படின்னா மீண்டும் காமராஜர் ஆட்சி தமிழகத்துல மலரும்னு நம்ம நம்பலாம், எதிர்பார்க்கலாம்.
தாராளமாக நம்பலாம், தாராளமாக நம்பலாம். ஏன்னா அமைப்பு அப்படி தான் சொல்லுது. இவரை கையில் எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்த ஆட்சியாளர்கள் எல்லாமே வந்து ஒரு ஒழுங்கினத்துக்கு வந்துடுவாப்புல.
அது உண்மை. அது உண்மை.
அது வந்துடுவாப்புல.
இருக்கிறவங்க ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவங்க ஒழுங்கா சிறைப்பாங்கன்னு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
இல்லை.
யோகி ஆதித்யநாத் அங்க வந்து ஒரு பெரிய ரவுடி ராஜ்யம் தான் உத்தரப்பிரதேசம். அவர் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்த பிறகு தானே அதெல்லாம் அந்த தாதாக்கள் எல்லாம் ஒழிச்சிட்டார்ல, இப்போ ஒழிச்சு கிட்டத்தை நெருக்கிட்டாரு. சுத்தமா இது வரைக்கும் இல்லாம ஆகிட்டார். அதே மாதிரி இங்கேயும் வந்து இதே மாதிரி லஞ்சம், ஊழல் நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஒழிப்பாருன்னு நம்ம நம்புவோம். கண்டிப்பாக annamalai ஐபிஎஸ் வந்து தமிழகத்தில் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நல்ல செய்தியை நீங்க வந்து நாரதர் மீடியா மூலமாக தேசியவாதிகளுக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, என் தாய் தந்தையர் பாதம் போற்றி, என் குருநாதர் சிவசுப்பிரமணிய பிள்ளை பாதம் போற்றி. வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.